எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. இப்போ வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏமாறுகிறவங்களா நம்ம நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். அது ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேருமே இருக்குது. அதாவது ஏமாற்றம் அடைகிறதுன்னு நான் சொல்றது வாழ்க்கையில ஒரு உறவுகளோட ஏமாற்றம் அடைஞ்சு அந்த ஏமாற்றத்தினால ஒரு சிலர் தன்னோட உயிரையே விடுறாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு வாழ்க்கையில சோர்ந்து போய் வாழுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் நமக்கு கெடுதல் நடக்குது அப்படின்னா அந்த கெடுதல் வருகிறதுக்கு முன்னாடி நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். ஒரு சில விஷயங்கள் நம்ம அறியாம இருக்கும். அறிஞ்ச விஷயங்கள் கூட ஒரு சில சூழ்நிலைகள்ல நம்மளோட அறியாமையினால வீழ வைக்கிறதும் உண்டு. ஆனா எல்லா விதத்துலயும் விழிப்பா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம நம்மளை பாதுகாக்க முடியும். ஏமாற்றுகிறவங்க கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். எதை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னா, ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிறவங்க, ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவங்க, இல்லை ஃபேமிலி லைஃப்பை விட்டு செப்பரேட்டா வாழ்றவங்க, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, நான் ரெண்டு பேரும் பற்றியுமே பேசுறேன். ஏன்னா இப்போ பெண்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டு ஏமாற்றப்படுகிறாங்க அப்படின்னு கிடையாது, ஆண்களும் ஏமாற்றப்பட்டு பாதிக்கப்படுகிறவங்க இருக்கிறாங்க. ஆனா பாதிப்பு அதிகமா யார்கிட்ட இருக்கு அப்படின்னா பெண்களிடம்தான் பாதிப்பு அதிகமா இருக்குது. இப்போ நீங்க ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா படிப்பை தவிர உங்களோட கெரியர் தவிர வேற எதை பற்றியும் யோசிக்கவே செய்யாதீங்க. ஒன்லி ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஃபேமிலியோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையோட ஃபர்ஸ்ட் நிலையா நீங்க காலடி எடுத்து வைக்கிறத சறுக்காம உங்களை இன்னும் மேல படிகளில் ஏறி போக்குறதுக்கு உறுதுணையா இருக்கும். ரெண்டாவது, காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கிறவங்க கூட உங்களோட படிப்புல முழு ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த காலேஜ் படிப்பு தான் உங்களோட வாழ்க்கையில நீங்க என்ன ஒரு பதவியில வரப்போறீங்க, என்ன ஆளா இருக்க போறீங்க ஃபியூச்சர்ல அப்படின்னு முடிவு பண்றதே இந்த காலேஜ் ஸ்டடீஸ் தான். இந்த நேரத்துல யார் கூடயாவது ஒரு பழக்கம் ஏற்பட்டு, ஒரு ஆணிடமோ பெண்ணிடமோ பழக்கம் ஏற்பட்டு நீங்க முழுமையா படிப்பை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க வீழ்ந்துருவீங்க, வீழ்ந்துட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நீங்க காலேஜ் படிக்கிறீங்க, இப்போ லவ்வுக்கு நான் எதிரி கிடையாது, இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு வரையறை இருக்குது. அதை தாண்டி நம்ம போகிற நேரம் பிரச்சனைகள் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில இருக்கும். இப்போ நீங்க காலேஜ் படிக்கிறீங்க, உங்களுக்கு ஒருத்தரை வந்து பிடிக்குது, ஒரு பொண்ணை பிடிக்குது இல்லை ஒரு பையனை பிடிக்குது அப்படின்னா நீங்க உடனே மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அது மட்டும் இல்ல, உங்களோட வாழ்க்கையில படிப்பு அப்படியே தொலைச்சிக்கிட்டு கற்பனையிலே வாழவும் கூடாது. நீங்க லவ் பண்றீங்களா, உண்மையா நேசிக்கிறீங்க அப்படின்னா அந்த உண்மையான உறவு எத்தனை காலம் வேணும்னாலும் உங்களுக்காக காத்திருக்கும்.
அந்த உறவை கைப்பிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வாழ்க்கையில நீங்க சரியான இடத்துல போய் சேரணும். அதாவது உங்களோட கெரியர், உங்களோட வாழ்க்கையை நல்ல முறையில வாழ்றதுக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வேணும். அதுக்காக நீங்க நல்லா படிச்சு நல்லா முன்னேறி வேலையில போனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால நினைச்ச வாழ்க்கையை ஹாப்பியா வாழ முடியும். லவ் பண்ற நேரம் உங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாது, நாளைக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்னு புரியாது. அந்த நேரம் அந்த சூழ்நிலையில எல்லாமே மறந்துடுவீங்க. ஒன்லி லவ் மட்டும்தான் இருக்கும். அது அந்த வயதுல அப்படிதான் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி நீங்க யோசிக்க கத்துக்கணும். ஏன்னா வாழ்க்கையோட காலங்கள் அப்படி இருக்குது. நீங்க வாழ்க்கையில நல்ல ஒரு இடத்துல போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைய பற்றி கவலை இருக்காது. நமக்கு ஒரு வருமானம் வேணும், நமக்கு நம்மளோட மனைவி வந்தா மனைவியை நல்லபடியா வச்சு பார்த்துக்கணும், நம்மளோட குழந்தைங்களை நல்லபடியா வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னா நீங்க உங்களோட கெரியர்ல ஃபோக்கஸ் பண்ணா மட்டும்தான் அது நடக்கும். இல்லைன்னா உங்களோட வாழ்க்கையில அந்த சிறிய காலங்கள்ல இருக்கிற அந்த கற்பனையான ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுல அப்படியே மூழ்கி விடாம அதை ஒரு ஓரமா வச்சுட்டு கெரியர்ல முழுமையா ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையே சந்தோஷமானதா இருக்கவும் செய்யும். நாளைய பற்றி நீங்க கவலைப்படவே வேண்டாம். திருமணம் ஆகி இருக்கிறவங்க கணவன் மனைவியோட வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆனா கணவர் ரொம்ப கோபப்படுகிறாரு, இல்ல மனைவி ரொம்ப கோபப்படுகிறாங்க அப்படின்னா என்ன ஒரு புதுசா ஒரு உறவு வருது. ஒரு ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். அன்பா நாலு வார்த்தை பேசின உடனே இவங்க எல்லாரையும் விட மேலா இருக்கிறாங்க, எவ்வளோ பாசமா இருக்கிறாங்க, நம்மளோட ஹஸ்பண்டே இருக்காங்களே, நம்மளோட ஒய்ஃபு தான் இருக்காங்களே, எந்த ஒரு பாசமும் நம்ம கிட்ட காட்டுறது கிடையாது அப்படின்னு புதுசா ஒரு உறவு வருகிற இடத்துல போய் தன்னையே இழக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இது ரொம்ப பெரிய தப்பான ஒரு விஷயம், தவறான விஷயம். வாழ்க்கையில உங்களை சீரழிச்சு சின்ன பின்ன ஆக்குறதுக்குள்ள ஒரு இல்லீகலான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் அது. இந்த வாழ்க்கை உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கவே செய்யாது. புல்லின் மேல இருக்கிற பனித்துளி போலதான் இந்த வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. ஆனா பாதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிற நேரம் உங்களோட முழு வாழ்க்கையும் அழிஞ்சு போகிறது மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி உள்ள தவறான விஷயங்களை ஒரு நாளும் செய்யாதீங்க. எந்த ஒரு மனிதனும் இன்னொரு உறவுகிட்ட வருகிற நேரம் அன்பா தான் பேசுவாங்க, பாசமா தான் பேசுவாங்க. அதே பாசத்தையும் அதே அன்பையும் தன்னோட கணவர்கிட்டயோ மனைவி கிட்டயோ முழுமையா காட்ட மாட்டாங்க. நீங்க என்ன நினைப்பீங்க, அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நல்லவரா இருக்கிறாரு, அதனாலதான் என்கிட்ட இவ்வளவு அன்பு காட்டுறாரு அப்படின்னு நினைப்பீங்க. அப்படின்னு நினைக்காதீங்க. அது மட்டும் இல்ல, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ஒருத்தரை வலையில விழ வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க பேசுற வார்த்தைய சொல்லுவாங்க. நீங்க பேசுறது தேன் மாதிரி இருக்குது, குயில் மாதிரி இருக்குது, நீங்க பேசுறதே பாட்டு பாடுறது மாதிரி இருக்குது அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, ரொம்ப அழகா இருக்கிறீங்க, கூட்டத்துல நீங்க இருக்கிற நேரம் நீங்க தான் என்னோட கண்ணுக்கு பிரைட்டா தெரிகிறீங்க, நீங்க அவ்வளோ அழகா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க சுமாரா இருந்தாலும் இல்ல நல்லாவே இல்லாம இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க. உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்மளோட ஹஸ்பண்ட் நம்மளோட ஒய்ஃப் நம்மள ஒரு நாள் அழகா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லையே, இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு நினைச்சு வலையில விழுகிறது. இது மாதிரி விழுந்துடாதீங்க. இன்னொன்னு, ஒரு மனிதன் ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, என்ன ஒருத்தங்க கிட்ட போய் தன்னோட வாழ்க்கையில உள்ள ப்ராப்ளங்களை மிகைப்படுத்தி சொல்லுவாங்க. இவ்வளோ பிரச்சனையா இருக்கும், அதை இவ்வளோ பெருசா மாத்தி கூட இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவாங்க. மனைவியா வாழுகிறவங்க இன்னொரு ஆண்கிட்ட சொல்லுவாங்க, கணவரா வாழுகிறவங்க இன்னொரு பெண்ணிடத்துல சொல்லுவாங்க. கேட்கிறவங்களுக்கு என்ன தோணும்? ஐயோ இவங்க பாவம் இவ்வளோ நல்ல மனுஷரா இருக்கிறாங்களே, இவங்களுக்கு யாருமே இல்லையே, ஆறுதலா அன்பு காட்ட யாரும் இல்லை, பாசமா பேச யாரும் இல்லை, சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லை, நம்ம இவங்க கிட்ட நல்லா அட்டாச்சா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு தன்னையே இழக்கிறவங்களும் இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒருத்தர் இப்படி வந்து சொல்றாரு அப்படின்னா அவங்க கிட்ட அன்பா பேசுங்க, ஆறுதலா இருங்க, அதை தாண்டி போகாதுங்க. உங்களுக்குன்னு ஒரு லைன் வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்க அந்த பார்டரை கிராஸ் பண்ணுனீங்க அப்படின்னா ஏமாற்றுகிறவங்களோட வலையில தான் நீங்க விழுகிறீங்களே தவிர நீங்க ஒருத்தரோட வாழ்க்கையை காப்பாற்ற போகவே இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா ஒருத்தரை ஏமாற்றணும், சூழ்ச்சியான வலையில வீழ வைக்கணும் அப்படின்னு ஒருத்தங்க நினைச்சிட்டாங்க அப்படின்னா எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவாங்க. யாரை வேணும்னாலும் தரம் மட்டும் தாழ்த்தி பேசுறதுக்கு அவங்களோட வாய் ரெடியா இருக்கும், வாய் கூசவே செய்யாது. நீங்களே நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஒரு சிலர் கணவரை வச்சு ரொம்ப கேவலமா பேசுவாங்க, ஒரு சிலர் மனைவியை வச்சு ரொம்ப தவறா பேசுவாங்க. இப்படி பேசுறவங்கள மறைமுகமா நீங்க வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும், அவங்களுக்குள்ளாடி அவங்களோட கணவன் மனைவிக்கு கூட சந்தோஷமா இருக்கிறவங்க அதிக பேரை நீங்க பார்க்க முடியும். ஆனா வெளியே ஒரு இடத்துல வந்து இல்லாதது பொல்லாதது சொல்லுகிறாங்க அப்படின்னா அவங்களோட வார்த்தையில வஞ்சகம் சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை வீழ்த்துறதுக்கு ரெடி ஆகுறாங்க அப்படின்னு தான் அது அர்த்தம். அதனால நீங்க கவனமா இருக்கணும். இப்போ ஒருத்தங்களுக்கு டிவோர்ஸே ஆகிடுச்சுன்னு வைங்க, செப்பரேட்டா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பெண்களை கூட டார்கெட் பண்ணி ஒரு சிலர் ஏமாற்றுகிறவங்களும் இருக்கிறாங்க. எல்லாருமே இனிக்க இனிக்க தான் பேசுவாங்க. எப்போதுமே ஏமாற்றப்பட்டு ஒரு பெண்ணோ ஆணோ இருக்கிற நேரம், புதுசா ஒருத்தங்க வந்து அன்பா பேசுற நேரம், உலகத்துல கிடைக்காத அன்பு, ரொம்ப பெரிய உண்மையான அன்பு இவங்க கிட்ட இருந்து தான் கிடைக்குது அப்படின்னு தான் தோணும்.
ஆனா அந்த நிதானமா யோசிச்சு இதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு சிந்திக்கிற ஆற்றல் அவங்களுக்குள்ளாடி இருக்காது. ஏன்னா அன்புக்காக ஏங்கி இருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டு செப்பரேட்டா வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அன்பு யார் மூலமா கொண்டு வரப்படுதோ அவங்க உண்மை உள்ளவங்கன்னு முழுசா நம்பி அவங்கதான் வாழ்க்கைன்னு நினைப்பாங்க. ஆனா அந்த அன்பு காட்டி வந்தாங்க எல்லாம் வஞ்சக எண்ணத்தோட வாரவங்களை முதல்ல அடையாளம் கண்டு கொண்டாங்க அப்படின்னா தனியா வாழுகிறவங்க தன்னை காப்பாற்றி கொள்ள முடியும். ஆனா அவங்க அதை அடையாளம் காணாம அவங்களோட சூழ்ச்சியான பேச்சுல அவங்க செய்கிற உதவிகள்ல வீழ்ந்துட்டாங்க அப்படின்னா சூழ்ச்சி செய்ய வருகிறவங்க அவங்களோட வேலை முடிஞ்ச உடனே அந்த இடத்த விட்டு நிரந்தரமா காணாம போயிடுவாங்க. பாதிக்கப்படுகிறது யாரு? அன்புக்காக ஏங்குன ஒரு உறவு. அந்த உறவு ஒரு பெண்ணா இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அவங்க மூலமா ஒரு குழந்தைய கிடைச்சிருச்சு அப்படின்னா இன்னும் அதிகமான பாதிப்பு. ஏன்னா அந்த குழந்தைக்கு நாளைக்கு யார் பதில் சொல்லுவா? அந்த குழந்தைய பார்த்து நாலு பேர் கேள்வி கேட்கிற நேரம் அந்த பிள்ளை, அந்த குழந்தை தைரியமா நின்று ஏதாவது சொல்ல முடியுமா? கூனி குறுகி போகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி வஞ்சகமான வார்த்தையை சொல்லுகிறவங்க கிட்ட தன்னையே இழக்கிறவங்களோட நிலைமை. எந்த ஒரு மனிதரும் சரி, தன்னோட மனைவியோ தன்னோட கணவரையோ தவறுதலா மட்டுமே பேசிக்கிட்டு அவங்களோட வாழ்க்கையை தனிப்பட்ட ரீதியில சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களோட பேச்சை ஒரு நாளும் கேட்டு ஏமாந்து போகாதுங்க. அப்படியே ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படின்னா நமக்கு தெரிகிறது இல்ல, அவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதுக்கு ஒரே வழி நமக்குன்னு ஒரு பார்டர் அமைச்சிக்கிறது தான். ஒருத்தங்க இவ்வளவு வேதனையோட வருகிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட அன்பா பேசுங்க, ஆறுதல் சொல்லுங்க, அதுக்கு மேல போகாதுங்க. அவங்க வீட்டுக்கு போகிறதோ, அவங்கள தனிமையில சந்திக்கிறதோ, அவங்க கூப்பிடுகிற இடத்துக்கெல்லாம் போகிறதோ, இது மாதிரி உள்ள எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. வாழ்க்கையில உங்களை உண்மையா நேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒருத்தங்க, அவங்க உங்களோட வாழ்க்கையில ஒரு நாளும் உங்களை ஏமாற்றிக்கிட்டு போகிறவங்களா இருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, உண்மையா அன்பு செய்கிறவங்க பிசிக்கல் டச் எல்லாம் செய்ய மாட்டாங்க நேசிக்கிற காலங்கள்ல. அதுக்குன்னு ஒரு காலம், திருமணம் எல்லாம் முடிஞ்சு சேஃபான ஒரு வாழ்க்கையில வந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் அவங்களோட வாழ்க்கைய ஆரம்பிக்கிறவங்களா இருப்பாங்க. இல்லாம யாரா இருந்தாலும் சரி, ஆணும் சரி பெண்ணும் சரி, பிசிக்கல் டச் எல்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த வாழ்க்கை நிரந்தரமா நீடிக்குமா அப்படின்னு உள்ளது கேள்விக்குறியான ஒரு விஷயம். நைன்டி நைன் பர்சன்டேஜ் உள்ளவங்க சேர்ந்து வாழாதவங்களா தான் இருப்பாங்க. எந்த ஒரு பெண்ணும் சரி ஆணும் சரி தன்னோட கெரியரை விட்டுறாதுங்க வாழ்க்கையில. ஏன்னா நீங்க எப்போ வாழ்க்கையில வீழ்ந்து போனாலும் உங்களோட படிப்பு, உங்களோட ஜாபு கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுத்து உங்களை தூக்கி விடும். வாழ்க்கையில இன்னொருத்தரோட கையை எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியமே இருக்காது. இன்னொருத்தரோட கையை எதிர்பார்த்து வாழுகிற நேரம் அவங்க உங்களை அடிமைகளா தான் வச்சு நடத்துவாங்க. அதே இது நீங்க உங்களோட சொந்த காலில் நிற்கிற நேரம் யாருக்கும் எந்த விதத்துலயும் அடிமையா நீங்க வாழ மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையை நீங்க நினைச்சது மாதிரி வாழ முடியும். அதனால வாழ்க்கையில ஏமாந்து போகாதீங்க. ஏமாற்றுகிறவங்க கிட்ட இருந்து உங்களை நீங்க காத்து கொள்ளுங்க. அந்த வஞ்சகமும் சூழ்ச்சியும் மனசுல உள்ளவங்க உங்களை மட்டும் ஏமாத்துறவங்களா இருக்க மாட்டாங்க. பல பேரை ஏமாத்தி கொண்டு வந்தவங்களா இருப்பாங்க. இல்ல பல பேரை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதுல ஒரு ஆளா தான் நீங்க இருப்பீங்க. அதனால ஏமாற்றுகிறவங்க கிட்ட இருந்து ரொம்ப கவனமா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. உங்க வாழ்க்கையை நீங்க காப்பாற்றி கொள்ளுங்க.